கோவை வடவள்ளி பகுதியில் நடைபெற்ற ஐம்பெரும் விழா நிகழ்ச்சியின் வாயிலாக இலவச சட்ட ஆலோசகரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தத்திற்கு விருதுகள் வழங்கப்பட்டது. கோவை வடவள்ளி அடுத்த கருப்புராயன் கோவில் அரங்கில் இன்று ரெப்யூஜ் ஹேண்ட்ஸ் அறக்கட்டளையின் பதினான்காம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, சமூக புத்தாண்டு விழா, பொங்கல் விழா, சமூக சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா என ஐம்பெரும் விழாவாக நடைபெற்றது. இதனை ரெப்யூஜ் ஹேண்ட்ஸ் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சைமன் செந்தில்குமார் மற்றும் தேவ கோவிந்தராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர். மக்கள் சேவை மையத்தை சேர்ந்த சூர்யா மற்றும் கோவை சாதிக் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து இந்திய நேசன் ஃபவுண்டேஷன் சார்பாக கடமை ரவிகாந்தன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். தொடர்ந்து கோவை மாநகராட்சியின் கல்வி விளையாட்டு பூங்காக்கள் குழு தலைவர் நா மாலதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இலவச சட்ட ஆலோசனை மற்றும் மக்கள் சேவை பணிக்காக அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தத்திற்கு சிறந்த சட்ட ஆலோசகர் என்ற விருதினையும் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி நாற்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி சந்திரன், தேசிய சட்ட ஆலோசகர் டாக்டர் பாலன், முன்னாள் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.